இந்த மாலையை பற்றியே பல பேருக்கு என்னன்னா தெரியாது. தாலிப்பனை மரம் அப்படின்னா யாருக்குமே என்னன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு தாலிப்பனை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கிறது. இந்த மரம் வந்து வசியத்தையும் அடக்கி உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய மாலை. முடிஞ்சா நீங்கள் எங்கேயா கிடைச்சா உன்னதமான இடத்துல, உண்மையாக இருக்கக்கூடிய இடத்துல பலவிதமான சோதனைக்கு உட்படுத்தி அதன் பிறகு அந்த மாலையை வாங்கி அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வில்லி சூனியம் செய்வினை போன்ற பிரச்சனைகளை விடுபட்டு தெய்வ அனுகிரகத்தையும் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய திறமையும் அரசியலில் வெற்றியும் முக வசீகரத்தையும் லக்ஷ்மிகரத்தையும் கொடுத்து அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கண்டிப்பா மோகன வசியத்தையும் சர்வ வசியத்தையும் கொடுக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த மாலை. இது எல்லாராலையும் அடைய முடியாது. இதை கையில் எடுக்கவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் ஒரு அதிசயமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய அன்பர்கள் ஜபமாலைகள் பற்றி கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ ட்ரெண்டில் போகிறது வந்து கருங்காலி பசிய மாலை. அதாவது கருங்காலி மாலை எங்கெல்லாம் விற்கக்கூடாதோ எப்படியெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு அதை ஒரு பெரிய விளம்பரமாக்கி இன்னைக்கு வந்து கொண்டு வந்து கருங்காலி மாலை நம்ம அணிஞ்சிக்கிறோம். பலரும் நல்ல பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க, சிலர் தீய பலன்களை அடைந்திருக்கிறார்கள். அந்த சாப்டரை விட்டுடுவோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மணி மாலை கண்டிப்பாக மோகன வசியத்தையும் சர்வ வசியத்தையும் கொடுக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த மாலை. இது எல்லாராலையும் அடைய முடியாது. இதை கையில் எடுக்கவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட அற்புதமான மோகன வசிய மாலை. அந்த மாலை எதில் செய்யணும் அப்படின்னா நல்ல கற்றறிந்த மாந்திரிகர், ஆன்மீகத்தை நிலையாக கொண்டவங்களுக்கு தெரியும். இந்த மாலையை பற்றியே பல பேருக்கு என்னன்னா தெரியாது. தாலிப்பனை மரம் அப்படின்னா யாருக்குமே என்னன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு தாலிப்பனை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கிறது. இந்த மரம் வந்து 120 ஆண்டு காலம் வாழக்கூடிய ஒரு அபூர்வமான மரம். 120 ஆண்டுகள் கழித்து தான் இந்த மரம் வந்து பூவெடுக்கும். பெரிய அளவில் பூ பூத்து அதோட தன்னுடைய உயிரை வந்து மாற்றிக்கும். அதை விதை வெடிச்சதுன்னா பல ஆயிரம் மீட்டர் கிலோ கப்பால் போய் விழுந்து அது விருட்சமாகும். அந்த விருட்சம் வந்து ஒரு நாளால் சேர்ந்து கட்டுப்பிடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரமாக வளரும். இந்த மரம் வந்து பல ஊர்களில் இருக்குது. இது வந்து பல மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. சித்த மருத்துவர்கள் பலரும் இதோடைய பலனை வந்து அறிஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட தாலி பனை மரத்தால் செய்யப்பட்ட ஜபமாலைகளை யார் ஒருவர் பயன்படுத்துகிறார்களோ, குறிப்பிட்டு 27 மணி மாலைகளை நம்ம அணிஞ்சுக்கணும். வேண்டிய அன்பர்கள் இதை நீங்கள் போட்டு ஜபம் செய்யும் போது, எந்த ஜபமாக இருந்தாலும் செய்யும் பொழுது அதீதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. வசியத்தையும் அடக்கி உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய மாலை. முடிஞ்சால் நீங்கள் எங்கேயா கிடைச்சா உன்னதமான இடத்துல, உண்மையாக இருக்கக்கூடிய இடத்துல பலவிதமான சோதனைக்கு உட்படுத்தி அதன் பிறகு அந்த மாலையை வாங்கி அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பில்லி சூனியம் செய்வினை போன்ற பிரச்சனைகளை விடுபட்டு தெய்வ அனுகிரகத்தையும் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய திறமையும் அரசியலில் வெற்றியும் முக வசீகரத்தையும் லக்ஷ்மிகரத்தையும் கொடுத்து அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான தாலி பனைமர மணி மாலை. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாலையை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். இன்னொரு விஷயம், பெண்கள் அணிந்து கொள்வது தாலி. இதுக்கு ஏன் தாலின்னு பேர் வச்சாங்க? ஆதி காலத்தில் யாருமே வந்து தங்க நகையோ மஞ்சள் கிழங்கையோ தாலியாக கட்டலைங்க. தாலி பனை ஓலையில் செய்யப்பட்ட அணிகலனை தான் வந்து மாங்கல்யமாக தாலியாக அணிந்தார்கள். அதனால தான் அதுக்கு பேர் தாலி. தாலி பனை ஓலை செய்யப்பட்ட ஒரு அணிகலன், அது பேர் வந்து தாலி. இன்னைக்கு தான் தங்கத்துல எல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. அதனால அப்பேற்பட்ட மகத்துவமான உன்னதமான தமிழர் மறந்த ஒரு மரம், சர்வ சக்திகளையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்தின் மூலம் செய்யப்பட்ட மாலையை நீங்கள் போட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில திருப்பம் இருக்கும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால், கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.